வடகொரியாவின் அணு ஆயுத பரிசோதனைகளுக்கு எதிராக ஐநா ஊடாக கடுமையான தடைகளை விதித்துள்ள நிலையிலும் அதனையும் பொருட்படுத்தாது இன்று வடகொரியா மற்றுமொரு அணுகுண்டு பரிசோதனையை வெற்றிகரமாக பரீட்சித்து பார்த்துள்ளது. வடகொரியாவில் இன்று அனுஷ்டிக்கப்படும் தேசிய நாளை முன்னிட்டே வடகொரிய வரலாற்றில் மிகவும் பாரிய அணுகுண்டாக கருதப்படும் அணு பரிசோதனையை நடத்தியுள்ளது. இந்த பரிசோதனையால் வடகொரியாவின் நிலத்துக்கு அடியிலுள்ள அணு ஆயுத பரிசோதனை நிலையம் அமைந்துள்ள பெங்கியூரியின் 5.3 மேக்னிடியூடில் நில அதிர்வும் உணரப்பட்டுள்ளது. இந்த குண்டு 10 கிலோ டன் எடை கொண்டது என்றும் இதனால் 20 கிலோமீட்டர் தொலைவிற்கு அதிர்வுகள் உணரப்பட்டதாக தென்கொரியா அறிவித்துள்ளது. இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது 1945ஆம் ஆண்டு ஜப்பானின் ஹிரோஷிமா நகரம் மீது அமெரிக்கா போட்ட அணுகுண்டு 15 கிலோ தொன் எடை கொண்டது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. 2006ஆம் ஆண்டு வடகொரியா முதன்முறையாக அணுகுண்டு பரிசோதனையை நடத்தியிருந்தது. இந்த பரிசோதனை நடத்தப்பட்டு 10 ஆண்டுகள் பூர்த்தியடைந்துள்ள நிலையிலேயே இன்று அதன் அணுகுண்டு பரிசோதனையிலேயே மிகப்பெரிய அணுகுண்டு பரிசோதனையை வடகொரியா நடத்தியிருக்கிறது. அதுவும் வடகொரியா இந்த ஆண்டு மேற்கொள்ளும் இரண்டாவது அணுகுண்டு பரிசோதனையாகவும் இன்றைய சோதனை அமைந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையினதும் உலக நாடுகளினதும் கடும் எதிர்ப்பையும் தடைகளையும் மீறி வடகொரியா மேற்கொண்டுள்ள இந்த அணுகுண்டு பரிசோதனைக்கு எதிராக கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் ஹனின் வெறித்தனமானதும் பொறுப்பற்றதுமான நடவடிக்கை என தென்கொரியா குற்றம் சாட்டியுள்ளது. சீனாவும் இதனை வன்மையாக கண்டித்திருப்பதோடு ஜப்பானும் திடமான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. வடகொரியாவின் இந்த நடவடிக்கை பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை கூட்டம் இன்று அவசரமாக கூட்டப்பட்டுள்ளது. மூடிய அறையில் இடம்பெற இருக்கும் இன்றைய அவசர கூட்டத்தின் போது வடகொரியாவை எச்சரிக்கும் வகையில் புதிய கட்ட தடைகள் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2006ஆம் ஆண்டு வடகொரியா மேற்கொண்ட முதலாவது அணுகுண்டு பரிசோதனையை அடுத்து பிராந்திய நாடுகளும் உலக வல்லரசுகளும் இணைந்து வடகொரியாவுடன் அணு ஆயுத திட்டத்தை கைவிட வைக்கும் பேச்சுக்களில் ஈடுபட்டிருந்தன. எனினும் அந்த பேச்சுக்கள் தோல்வியடைந்த நிலையில் வடகொரியா மீண்டும் தனது அணுகுண்டு பரிசோதனைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது.